ஸ்மைலி அக்கா, பாப்பாளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறு கொடுத்துட்டீங்களாக்கா?
ஆமா மல்லிக்குட்டி, இந்த சேமியா இருக்குல்ல, அதை கிண்டி கொடுத்து விட்டேன்.
ஏன்க்கா, நல்ல சோறு பொங்கி சாம்பார் வச்சு ஏதாவது பொரியல் வச்சு கொடுக்க வேண்டியதுதானே மதியத்துக்கு? இந்த சேமியா என்னன்னு வயிறு பசி தாங்கும்?
ஏட்டி, அதுதான் 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ஆமா, இது வேணா 2 மணி நேரம் ஆகும். யாரு கிடந்து அடுப்பங்கரையில வேவுறது?
ஏக்கா, அப்படிலாம் பார்க்க கூடாதுக்கா. சின்ன பிள்ளை பத்தியலா, இப்பவுமே நல்ல சத்தானது சாப்பிட்டாதான் பரவு நல்லா நம்மள மாதிரி ஆனப்பிறகு தெம்பு நல்லா இருக்கும் பார்த்துடுங்க.
ஏ ஆமா.
சரி டி, நாளையில இருந்து அப்ப நான் அப்படி செஞ்சு கொடுக்கேன்.
ஆட்டாக்கா, ஒரு நாள் கேரட்டு, ஒரு நாள் பீட்ரூட்டு, ஒரு நாள் முருங்கைக்காய், ஒரு நாள் கீரை, அந்த மாதிரி கொடுங்க.
ஆ சரி டி.
ஏன்னா வந்து வளர்ற பிள்ளை பத்தியலா.
ஆமா, பங்கஜம் சொல்றது சரிதான். நீ இனிமே அப்படி கொடு.
ஆ சரி சரி.
நான் காலையில முழிக்கிறதுக்கு நேரம் பிந்திட்டுக்க, அதான் ஒன்றும் செய்யல. காலையிலக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன்.
ஏட்டி, அப்போ மதியத்துக்கு?
அதாக்கா உட்காந்து காய்கறி வெட்டிட்டு இருக்கேன். இனி இதெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டு மத்தியானம் போல அப்படி பஸ்ல எடுத்துட்டு போனோம்னா பள்ளிக்கூடத்துல கொண்டு கொடுத்துட்டு ரிட்டன் அதே பஸ்ல வந்துருவேன் பார்த்துடுங்க.
ஆ சரி சரி. ஏட்டி, அப்போ காலையில் இட்லி சுட்டல்ல, அதே மதியத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல?
ஐயா, ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டேக்கா. அது பிள்ளைகளுக்கு வயிறு பசி தாங்காது. சின்ன பிள்ளைகள் பத்திலாக்கா ஓடி ஆடி விளையாடும், ஃப்ரெண்டுமார்களோட நல்லா விளையாடுவாங்க. இந்த இட்லிலாம் அப்படி செய்ய மாத்திரம் செமிச்சு போயிடும். நல்ல சோறு குழம்புன்னு தின்னாதான் நல்ல சாயந்தரம் வீட்டுக்கு வர வரைக்கும் நல்ல மக்கா இருக்கும்.
ஆமா டி, அதுவும் சரிதான்.
ஏட்டி, இந்த ராணியும் இந்த நெட்டவள்ளியும் காணுமட்டி, எங்க போயிருப்பாவோ?
தெரியலேக்கா.
ஏன் நெட்டவள்ளி இல்லாம எனக்கு ரொம்ப போர் அடிக்குப்பா. அவ இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமா டி, இருக்கும்ல. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு யாருக்கு சேவனை வைக்கலான்ட்டுல அலைவிய.
ஏன் நாங்க இப்ப அப்படி பண்றது இல்ல தெரியுமா?
பண்ணாம இருந்தா சரிதான்.
ஏக்கா.
ஏட்டி என்ன, இப்பதான் உன்னைய பத்தி பேசிட்டு இருந்தோம், நீ என்ன ஒரு பெரிய படையை திரட்டிட்டு வந்திருக்க?
ஏன் மல்லியக்கா, எங்களெல்லாம் கண்டா உங்களுக்கு இப்போ படம் மாதிரி தெரியுதுனே?
அதுக்கு இல்ல ரங்கா, எல்லாரும் மொத்தமா வந்திருக்கியல, எதுவும் விசேஷமானு கேட்டேன்.
ஐயா, அப்படிலாம் இல்லைக்கா.
ஏக்கா, ஒரு முக்கியமான விஷயம்க்கா.
ஏட்டி, பிள்ளைகளுக்கு மதியம் சோறு கொடுக்க போனோம். என்ன வந்தாலும் சீக்கிரமா சொல்லு. ஆமா, இந்த தம்பி யாரு? நல்லா குள்ள போட்டு அழகா அடிச்சிருக்க. ஏட்டி ரங்கா, உன் தம்பியா?
ஏன்க்கா இப்படி விளையாடுறியே? அவன் காதை பாருங்க, காதை நல்லா கழுத காது மாதிரி இருக்கு. ஆ, இது எனக்கு தம்பியா? சும்மா இருங்கக்கா. ஏட்டி, உன் மகரைக்கு அவன் தம்பினா அவன் தான் டி ஃபீல் பண்ணணும். இப்படி ஒரு அசிங்கமான அக்காளான்ட்டு. ராசாத்தியோ. ஏக்கா, விஷயத்த சொல்றேன் கேளுங்க.
ஏ வந்ததுல இருந்து ஒண்ணுமே சொல்லாமல நிக்கிய, சொல்லுங்கம்மா.
ஏக்கா, அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை. பிறவு யாரு டி, சித்தப்பாவா? இல்லக்கா, நம்மளுக்கெல்லாம் யோகா சொல்லித்தர வந்திருக்கு இந்த தம்பி.
யோகாவா? ஏட்டி யோகாவுன்னா ஹ ஹு ஹ ஹு அப்படின்ட்டு சத்தம் போடுவாங்களே, அதானே?
ஐயே மல்லியக்கா, அது பேர் வந்து கும்பு. ஐயா எக்க, அது பேர் வந்து கும்பு. ஐயோ கும்பா கம்பா?
ஏட்டி, அது பேரு கும்ஃபு வராதே.
எக்கா, அது இல்ல, இந்த கை காலை நீட்டி நீட்டி மடக்கணும், அது பேரு தான் யோகா. ஏட்டி, இருக்கிற வேலை காணாதுன்னு இது வேற கொண்டு சேர்க்கியல.
இக்க கவர்மெண்ட்ல இருந்து ப்ரீ கிளாஸுக்கா நமக்கு எடுக்க வந்திருக்காவே.
ஏட்டி மல்லிகுட்டி, ப்ரீ கிளாஸ் ஆம்லா டி, அப்போ நம்ம சேருவோம்.
எக்கா, பிள்ளைகளுக்கு மதியம் சோறு கொடுக்க போனக்க. எக்க, அரை மணி நேரம் தான் இந்த கிளாஸ் எடுப்பாவே. ஏட்டி, இப்ப என்னத்துக்கு இந்த கிளாஸ் நான் கேக்கேன்.
ஏக்கா, இந்த பொம்பளை ஆட்கள்லாம் தின்னுட்டு தின்னுட்டு வீட்லயே இருந்துட்டு கொழுத்து போய் குந்தாணி மாதிரி இருக்காவோ பத்தியலக்கா, அது உடம்பு குறைக்கக்கு.
ஏட்டி, நீ யார சொல்லுதே?
ஐயா எக்க, பொதுவா சொன்னேன். ஏ ஆமாப்பா, இந்த எவ்வளவு நாள் தான் இந்த மரத்தடியிலேயே சும்மாயே உட்கார்றது. இப்படி ஏதாவது ஒரு படிப்பு படிக்கணும். ஆமா.
எக்க ப்ளீஸுக்க வாங்கக்க.
ஏக்கா, பள்ளிக்கூடத்துல சோறு 12:30க்கு தானக்கா கொடுக்கணும். மணி 10 தானே ஆகுது. அப்ப அரை மணி நேரத்துல முடிஞ்சிரும், 10:30க்கு முடிஞ்சிரும். வாங்க.
சரிடி, என்னதோ சொல்லுதியே, சரி செஞ்சு பாப்போம்.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் வரிசையில நில்லுங்க.
ஐயா, இந்த தம்பி வரிசையில நிக்க சொல்லுதே, குட்ட நட்ட வரிசைப்படி நிக்கணுமாட்டி?
ஆ ஆமாக்கா. ஆ ஏக்கா, எல்லாரும் வரிசையில நின்னுட்டீங்களா?
ஆமாட்டி, நின்னாச்சு.
ஏக்க, நீங்க கொஞ்சம் வளர்த்தியா இருக்கீங்களே, எனக்கு பின்னாடி வரீங்களா?
ஏக்க, எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு பத்துடுங்க, நான் போறேன். இன்னொரு நாள் வந்து சேர்ந்துக்கிடுறேன்.
ஐயா ஏங்க, சரி நீங்களே முத நில்லுங்க, நான் எதுவும் சொல்லலை.
அதுக்கு இல்லக்க, அங்க கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் அவசரம்.
மைனியோ என்னாச்சு?
இல்ல ரங்கா, நீ நில்லு, நான் போயிட்டு வரேன். எக்க, உங்க மைனியோ எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடுதாவே?
தெரியலையே டி. ஆ குள்ள போட்ட தம்பி, நாங்கள் எல்லாரும் நின்றுட்டோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் எல்லாரும் கண்ணை மூடி நில்லுங்க. ஏ கண்ணை மூடினா எனக்கு தூக்கம் வந்துருமே. இப்படியெல்லாம் எதிர்த்து பேசக்கூடாது. நான் சொல்றதை மட்டும்தான் நீங்க செய்யணும். அடியாத்தி.
ஆ எக்க, சீக்கிரமா செய்வோம்க்கா, அப்பதான் அரை மணி நேரத்துல இருந்து படிப்பு முடியும். கண்ணை மூடுங்க எல்லாரும்.
கண்களை நன்றாக மூடிக்கொண்டு நான் சொல்வதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஏ சரி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஏ ஆமா சாந்தி, அது திருச்செந்தூர்ல இருக்கு. நல்ல இனிப்பகம், மிச்சரு காய்ச்சரு முறுக்கு எல்லாமே அங்க இருக்கு. நீர் அங்க போயிருக்கிறோ? இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அது ஒரு மந்திரம். ஐயா அப்படியா, சரி சரி. எல்லாரும் திரும்ப சொல்லுங்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி.
எல்லாரும் அப்படியே கண்களை இறுக்க மூடிக்கொண்டு அமருங்கள். ஏ எது மேலே?
ஏக்கா, அப்படி தரையில உட்கார சொல்றாவன்னு நினைக்கேன். அப்படியே எல்லாரும் உட்காருங்க.
இதோட பேர் வந்து பத்மாசனம். அதாவது கண்களை இருக்க மூடிக்கொண்டு அமர்ந்து நான் சொல்வது வரை அமர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆ சரி சரி.
ஐயே அக்கா, நான் கூட ரொம்ப கஷ்டமா இருக்குமோ நினைச்சேன். நல்லா இருக்கே, நல்லா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கணும். நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. ஆமாக்க, இது மனசுக்கு நல்ல நிம்மதியை கொடுக்கும்.
கொடுக்கும் கெடுக்கும்ட்டு அமைதியா இருட்டி, அமைதியா தானே இருக்க சொன்னாரு.
ஏ என்ன எவ்வளவு நேரம் இப்படி உட்காரணும்? கண்ணை திறந்து பார்க்கட்டா?
என்னக்க அந்த பையன் நிக்கானா நிக்கலையா? ஒரு சத்தமும் கொடுக்கல. ஏட்டிவளா, அவனும் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருப்பான்னு நினைக்கேன். நீங்களும் கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காருங்க டீ சொல்ற வரைக்கும்.
ஆமா டீ, அப்படியே உட்காருங்க. ஏட்டி எவாட்டி எது வாயில டிராக்டர் ஓட்டுறது?
ஏ நான் இல்ல.
ஏக்க யாரும் தூங்கிட்டீங்களோ? ஏட்டி உட்கார்ந்திருந்து எப்படி டீ தூங்குவிய?
நெட்டவள்ளி குரல் மாதிரி தான் இருக்கு. ஏட்டி
ஐயா எக்க, நானே கடைசி தொங்கல்ல கிடந்துக்கிட்டு மரத்துல இருக்க எறும்பு எல்லாம் என் பேண்டுக்குள்ள தான் போகுது. நானே அங்க இங்க நெளிஞ்சிட்டு இருக்கேன், நீங்க வேற.
ஏட்டி ராசத்தி நீயா?
எக்க நான் இல்ல. ஒருவேளை ரங்கக்காவா இருக்குமோ?
மோரையில குத்துனா மோரை பிஞ்சிரும். நான் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அப்ப யாரு? நம்ம ஆறு வரும் இல்ல, அவர் யாரு?
எஸ் மெயில் அக்கா, எனக்கு உங்க சைடுல இருந்தா வருது.
ஆமா டீ, வரோம் வரோம்.
ஏக்க என்னக்கா இது? அந்த பயலும் சத்தம் தர மாட்டேக்கான். காய்கறி வெட்டிட்டு இருந்தா என்னையும் எப்படி உட்கார வச்சுட்டியே? பிள்ளைகளுக்கு சோறு கொண்டு போனோம். எக்க இந்த ஆசனம் பேரு பத்மாசனம். நீங்க மொபைலு செல்லுல எல்லாம் படிச்சதே இல்லையா?
ஏட்டி கிறுக்கி, மொபைலு செல்லு எல்லாம் ரெண்டும் ஒன்று தான் சொல்லு.
அதாக்க நம்ம இப்படி கண்ணை மூடி கீழே அமர்ந்திருந்தோம்னா நம்ம மனசுல இருக்க கஷ்டம் எல்லாம் போயிடும். ஐயா அப்படியா? அதான் அப்படி அந்த பையன் அமைதியா இருக்கான் போல. நம்மளும் அப்ப அமைதியா இருப்போம் டி, பேசாதியே. ஆ
ஆமாக்கா, ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமைதியா இருங்க. இன்னைக்கு இது, நாளைக்கு வேற ஏதாவது சொல்லி தரோம், அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னு சொல்லி தருவோம் அப்படின்ட்டு அந்த பையன் சொன்னாக்கா.
எட்டு டெய்லி உண்டோ?
ஆமாக்கா, இது இந்த கவர்மெண்ட் மூலமா நம்ம ஊருக்கு அப்ளை பண்ணியிருக்காவலாம். ஊர் தலைவர் சொன்னுட்டாரு.
பரவாயில்ல டி, ஊர் தலைவர் அப்பப்ப ஏதாவது நல்லது செய்யறாரு, இல்லைன்னா இப்படி ஏதாவது கோழி கண்டி விட்டுறாரு.
ஷூ, அமைதியா இருங்க.
ஆ சரி சரி.